அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்காவது இறை வார்த்தை. நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பற்றி பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடை கல்லாகவும் பிற இனத்தாருக்கு மடமையாயும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதர் ஆனாலும் கிரேக்கர் ஆனாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இயேசு கிறிஸ்துவை பற்றி அறியாத மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவிப்பது கடவுளால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒவ்வொரு மனிதரின் தலையாய கடமை என்பதை இந்த இறை வார்த்தைகள் நமக்கு முதலாவதாக எடுத்து சொல்லுகின்றன. இரண்டாவதாக, யூதர்கள் இயேசுவை மெசியாவாக கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளாததால் யூதர்களுக்கு ஆசீராக விளங்க வேண்டிய ஆண்டவர் இயேசு யூதர்களை தடுக்கி விழச் செய்யும் தடைக்கல்லாக இருக்கிறார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். பிற இனத்தார் இயேசுவை கடவுளின் மகனாக ஏற்றுக்கொள்ளாததால் இயேசுவும் அவரை பற்றிய செய்தியும் பிற இனத்தாருக்கு மடமையாயிருக்கிறது என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். ஆனால் இயேசு மெசியா கடவுளின் மகன் என்று நம்பி இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாழுகிற நமக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமுமாய் இருக்கிறார் என்று புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த இறை வார்த்தைகளில் ஒரு அழகான உண்மை மறைந்திருக்கிறது. இயேசு மெசியா கடவுளின் மகன் என்று நம்பி இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாழுகிற நம் ஒவ்வொருவரின் பேச்சிலும் நம் ஒவ்வொருவரின் செயலிலும் கடவுளின் ஞானமும் கடவுளின் ஆற்றலும் கடவுளின் வல்லமையும் வெளிப்படும் என்பதை தான் இந்த இறை வார்த்தைகள் அழகாக எடுத்துச் சொல்லுகின்றன. இயேசு மெசியா, இயேசு கடவுளின் மகன் என்று நம்பி கடவுளின் ஞானமும் கடவுளின் ஆற்றலும் கடவுளின் வல்லமையுமாய் விளங்குகிற இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாழுகிற போது நம் ஒவ்வொருவரின் பேச்சிலும் நம் ஒவ்வொருவரின் செயலிலும் கடவுளின் ஞானம் வெளிப்படும், கடவுளின் ஆற்றல் வெளிப்படும், கடவுளின் வல்லமை வெளிப்படும். இவ்வாறு நாம் ஒவ்வொருவரின் செயலிலும் பேச்சிலும் கடவுளின் ஞானமும் ஆற்றலும் வல்லமையும் வெளிப்படுவதால் மற்ற மக்கள் பேச்சை விட நம்முடைய பேச்சு உயர்ந்ததாக இருக்கும். மற்ற மக்கள் செயலை விட நம்முடைய செயல்கள் மேன்மை மிக்கதாக, மதிப்பு மிக்கதாக இருக்கும். இவ்வாறு இயேசு மெசியா கடவுளின் மகன் என்று நம்பி இயேசுவை நம் உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாழுகிற போது பரலோக பிதா இந்த உலகத்தில் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தந்து அங்கு நித்தியத்திற்கும் மகிழ்ந்திருக்கும்படி செய்வார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகளை எங்களுக்கு உணவாக கொடுத்தீரே அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உம் மகன் இயேசுவை மெஸ்ஸியாவாக கடவுளின் மகனாக ஏற்றுக்கொண்டு அந்த இயேசுவோடு இணைந்து நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் மறு உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.